அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து மன உறுதி. மன உறுதி எப்படி ரொம்ப முக்கியம் அப்படின்றத கார்லைலே சொல்லியிருக்காரு. தாமஸ் கார்லைல் வந்து அமெரிக்காவில் ஒரு பெரிய மிகச்சிறந்த ஒரு அறிஞர், மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர், ஒரு ஃபிலாசபர். அவர் என்ன சொல்கிறாரு, ஒவ்வொரு உன்னதமான வேலையும் ஆரம்பத்தில் சாத்தியமில்லாததுன்றார். எந்த ஒரு பெரிய வேலையுமே, முக்கியமான வேலையுமே ஆரம்பத்தில் அது சாத்தியம் இல்லாதது, அதை செய்யவே முடியாதது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதை எப்படியா செய்ய முடியும் அப்படிம்பாங்களாம். ஆனால் அதை செய்து முடிப்பது தான் மன உறுதின்றார். தாமஸ் கார்லைல்கிட்ட சொல்கிறாங்க, ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன், ஃப்ரெஞ்சு புரட்சி அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. உலகத்திலேயே ஃப்ரெஞ்சு புரட்சி தான் 1789 நடந்துச்சு. 7, 8, 9 எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் ஃப்ரெஞ்சு மன்னனுக்கு எதிராக அந்த மக்கள் புரட்சி பண்ணுறாங்க. மன்னனுக்கு எதிராகவும் அந்த நாட்டு இளவரசர்கள், கோமகன்கள், அந்த நாட்டோட சர்ச்சு பாஸ்டர்கள், பிரபுக்கள், இவங்களை பூரா நிலக்கிழார்கள், இவங்களை எல்லாம் எதிர்த்து கொன்று புதிய ஒரு ஆட்சியை நியமிக்கிறாங்க. அப்போ அந்த பிரெஞ்சு புரட்சியை பற்றி எழுதுறதுக்கு இந்த தாமஸ் கார்லைல்கிட்ட சொல்கிறாங்க, சார் நீங்கள் எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, எனக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாதே, நான் எப்படி எழுதுறது அப்படின்றாரு. அதை பற்றி நிறைய அதை பற்றி அந்த ஃப்ரெஞ்சில் எழுதின மெட்டீரியல்ஸு, கைப்பிரதிகள், துண்டு பிரசுரங்கள் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. 600 பக்கம் எழுதிட்டார். நல்லா கேளுங்க, 600 பக்கம் எழுதிட்டார். எழுதினவர் பொதுவாக எழுத்தாளர்களுக்கே வந்து ஒரு ஏழ்மையில் தான் இருப்பாங்க. அவங்க கடன் சுமையில் தான், வறுமையில் தான் இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப பணக்காரனாக இருக்க மாட்டாங்க. நம்ம உதாரணமாக நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பாரதியார் பாருங்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர். ஆனால் வறுமையில் தான் இருப்பார். வீட்டில் சாப்பாடு ஆக்குறதெல்லாம் ரொம்ப கம்மி, கொஞ்சோண்டு அரிசி இருக்கும், அதை வச்சு அந்த அம்மா சமையல் பண்ணி போடுவாங்க. அது மாதிரி இந்த தாமஸ் கார்லைலுக்கு ஒரு தடவை கடன் சுமை நெருக்கடியாக அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு கடன்காரன்ட்ட போய் என்னுடைய இந்த எழுத்து வந்து ரொம்ப நல்ல விலைக்கு போகும், இதை இப்போதைக்கு வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சம் பணம் கொடுங்கன்றாரு. 600 பக்கத்தை வாங்கிட்டு அந்த ஆள் பணம் கொடுத்துட்றான் அவருக்கு. ஆனால் அந்த ஆள் அந்த பணம் அந்த பேப்பர் பண்டில் தூக்கி வீட்டில் ஒரு ஓரத்தில் போட்டுறாரு. போட்டால் என்ன விளைவு என்னன்னு பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. அந்த வீட்டில் உள்ள வேலைக்கார பிள்ளை என்ன பண்ணுது, ஏதோ எஜமா வந்து ஒரு பழைய பேப்பரை போட்டிருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு பேப்பரையாக எரிச்சிருச்சு. பாருங்கள், ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனை பற்றி முழுக்க முழுக்க எழுதின குறிப்புகளை, பல குறிப்புகளை டிஸ்கஸ் பண்ணி எழுதுனதை அதை பூரா எரிச்சிருச்சு அந்த அம்மா. கடைசியில் கேட்குறாங்க, எரிச்சிட்டாங்க. படு வேதனை.
எந்த ஒரு செயலுமே ஆரம்பத்தில் அதை முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏய், அதெல்லாம் இம்பாசிபிள், உன்னால் செய்ய முடியாது, அந்த மாதிரி தான் அவருக்கு ஆயிடுச்சு. அப்புறம் தான் எழுதுனது எல்லாத்தையும் வச்சு மறுபடியும் அதை ரீகால் பண்ணி அந்த ரெஃபரன்ஸை பூரா கொண்டு வந்து எழுதுனது தான் தாமஸ் கார்லைலோட ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷன். அந்த ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனை பற்றி அவர் எழுதுனது தான் உலகம் முழுக்க தெரிந்தது. அந்த ஃப்ரெஞ்சு பார்லிமெண்ட்டில் ஒருத்தன் குண்டு போட்டு உள்ளே குதிக்கிறான். உள்ளே குதித்து தற்கொலை படை ஆகிறான். அதுதான் இந்தியாவில் பகத்சிங் செஞ்சது. அந்த பகத்சிங் செஞ்சதுக்கு, டெல்லி சட்டசபையில் பகத்சிங் குண்டு போட்டதுக்கு முக்கிய காரணமே இந்த ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனை பற்றி தாமஸ் கார்லைல் எழுதுனதை படித்தது தான். பகத்சிங் ஒரு மிகச்சிறந்த படிப்பாளி. அப்பா, பகத்சிங்கை மாதிரி யாரும் படிச்சிருக்க முடியாது. அந்த 23 வயசில் ஏகப்பட்ட புத்தகங்கள் படிப்பு, மிகப்பெரிய அறிவு படைத்த ஒரு ஆத்மானா அது பகத்சிங் தான். சரி, இப்போ அடுத்து சொல்கிறாங்க, வெற்றி என்பது இடைவிடாத முயற்சிக்கே உரியதுன்ற நெப்போலியன் சொல்கிறாரு, வெற்றின்றது இடைவிடாத முயற்சியா. ஒரு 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 ஊரை கைப்பற்றுறதுக்கு, ஒரு நாட்டை கைப்பற்றுறதுக்கு நெப்போலியன் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. அந்த பிளானை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நெப்போலியனை விட சீனியர் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க பாருங்க, மேஜர் ரேங்கில், நடக்காதியா, இது இம்பாசிபிள் ஐசேன்றாங்க. நெப்போலியனுக்கு வந்துச்சே கோபம், டேபிளில் ஓங்கி குத்துறான். Nothing is impossible in my டிக்ஷனரின்ற. என்னுடைய அகராதியில், என்னுடைய வாழ்க்கையில் முடியாதுன்றதே இல்லையா, முடியுமியா, முடிச்சு காட்டுவோம்னு போராடி ஒவ்வொரு நாட்டையும் ஜெயிக்கிறார். இத்தாலியில இருந்துக்கிட்டு ஆஸ்திரியா மேலே குண்டு போட்டு ஆஸ்திரியாவில் உள்ள 12 ஆஃபீஸர்ஸை, யார 12 ஆஸ்திரியனுடைய மிலிட்ரி ஆஃபீஸர்ஸை காலி பண்ணுறான். நெப்போலியனுடைய பலத்த வீரத்தை, அவருடைய வரலாற்றை பல புத்தகங்களை படித்தவங்களுக்கு தான் தெரியும், சும்மா சாதாரணமாக தெரியாது. ஆல்ப்ஸ், அதை விட என்னென்னா ஆல்ப்ஸ் மலையை கடக்க முடியாதுன்னாங்க. 6 நாட்டுகள் வெளியே போகுது, ஜெர்மனு, ஃப்ரான்ஸு, சுவிட்சர்லாந்து, அப்படியே போகுது இந்த ஆல்ப்ஸ் மலை. இந்த நம்ம எவரெஸ்ட் மலை மாதிரி அந்த மலையை யாரும் கடக்க முடியாதுன்னா முதல்ல கடந்தவர் தான் நெப்போலியன். பாருங்கள், என்ன ஆச்சரியம் பாருங்கள். அதான் வெற்றி என்பது இடைவிடாத முயற்சிக்கே வருது. அதான் மன உறுதி இருக்கணும். மன உறுதி இல்லைன்னா வெற்றி அடைய முடியாது. ஒரு வெற்றியை அடைவதற்கு எவ்வளவு காலம் ஆகும் என்பதை தெரிந்து பெரும்பாலான வெற்றிகள் அமைகின்றன. ஒரு வெற்றி அடைகிறதுக்கு பல வருஷம் ஆகுங்க, பல வருஷம் ஆகும். உடனே ஒரு வெற்றி கிடைச்சிடாது, அது ஆகுறதுக்கு பல வருஷம் ஆகும். ஆபிரகாம் லிங்கனுடைய படை தளபதி அவர் தான் கிராண்டு, யூலிசிஸ் கிராண்டு, சரியான வீரன்.
அவருக்கு ஆபிரகாம் லிங்கன் ஆட்சிக்கு வந்த உடனே கருப்பின மக்களுக்கு விடுதலைன்னு சொல்கிறாரு. கருப்பின மக்களுக்கு விடுதலைன்னு சொல்லி சட்டம் இயற்றும் போது தெற்கில் அமெரிக்காவில் உள்ள தெற்கு பகுதி மக்களுக்கும் வடக்கு பகுதி மக்களுக்கும் சண்டை வந்துடுது. வடக்கு பகுதி மக்கள் சொல்கிறாங்க, ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறது தான் சரி, இது வரைக்கும் நம்ம வந்து கருப்பின மக்களை அடிமையாக வச்சுருந்தோம், அவங்கள விடுதலை செய்யணும் அப்படின்றாங்க வடக்கில் உள்ள மக்கள். தெற்கில் உள்ள மக்கள் சொல்கிறாங்க, நம்மளுக்கெல்லாம் நிலங்களை வந்து 100 ஏக்கர், 150 ஏக்கர், 200 ஏக்கர் இருக்குது, இதில் வேலை பார்க்குறதுக்கு ஆளுங்க வேணும், எப்படி நம்ம அதை பண்பட்டு அதை வந்து விவசாயம் பண்ணுறது, நாட்டை டெவலப் பண்ணுறது, அப்போ நம்மளுக்கு அடிமைகள் வேணுன்றாங்க. இவங்க வேண்டான்றாங்க. வடக்கும் தெற்கும் மோதும் போது இந்த தெற்கு பகுதி மக்கள் ஒரு குரூப்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க, வடக்கு பகுதி மக்கள் ஒரு அரசாங்க படை போய் சண்டை போடுது. அந்த அரசாங்க படையின் தளபதி தான் மேஜர் ஜெனரல் தான் கிராண்டு, யூலிசிஸ் கிராண்டு. முதல் 2-3 சண்டையில் தோக்குறாரு. தோற்ற உடனே யூலிசிஸ் கிராண்டை நீங்கள் வந்து மாற்றிருங்க, அவர் சரியில்லை, is unfit to be leader of our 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 group, our military அப்படின்றாங்க. கிடையாது கிடையாது, அவரால் ஜெயிக்க முடியும், அவருக்கு சரியான வாய்ப்பு கொடுப்போம், மன உறுதி அவற்றை ஜெயிக்கிறதுக்குரிய மன உறுதி அவற்றை ஏராளமாக இருக்கிறதுன்றார் ஆபிரகாம் லிங்கன். ஒரு சின்ன தோல்வியை பார்த்து அவனை எடை போடாதீங்க, அவன் ஜெயிச்சிருவான். அதே மாதிரி யூலிசிஸ் கிராண்டு ஜெயிச்சார். ஜெயிச்சு தெற்கு பகுதி மக்களை ஒடுக்குனார், கருப்பின மக்களுக்கு விடுதலை கொடுத்தாங்க. அதே ஆபிரகாம் லிங்கனுக்கு அப்புறம் இன்னொரு பிரசிடெண்ட்டு, அந்த பிரசிடெண்ட்டுக்கு அடுத்து கிராண்ட் வந்து பிரசிடெண்ட் ஆனார் அமெரிக்காவில். ஏன் அவர் போட்ட சண்டையில் அவருடைய மன உறுதி, இந்த விடாது போர் புரிஞ்ச மன உறுதி, அதான் சொல்கிறாங்க, ஒருபோதும் எப்போதும் ஓய்வெடுக்காத நரம்பும், எப்போதும் ஓய்வெடுக்காத கண்களும், எப்போதும் அலைபாயாத எண்ணமும் உள்ளவருக்கு அவருக்கு வந்து வெற்றி அடையக்கூடியவர்ன்றாங்க. எப்போதும் டைலமாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சிந்தனை, ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு செயலை செஞ்சிடக்கூடாது. ஸ்டாப். இங்கிலாந்தில் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், இங்கிலாந்தோட பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருத்தர் பெஞ்சமின் டிஸ்ரேலி. இந்த பெஞ்சமின் டிஸ்ரேலி என்ன பண்ணுறாரு, பார்லிமெண்ட்டில் நான் ஒரு தடவை பேசணும்னு எழுதிக்கிறாரு. அவர் பேசினவுடனே எல்லாரும் சிரிச்சுறாங்க, ஏய் நீலாம் பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா அப்படின்னு. ஏன்னா பெஞ்சமின் டிஸ்ரேலி வந்து வெள்ளைக்காரன் கிடையாது, பிரிட்டிஷ் மேன் கிடையாது. அவர் வந்து ஒரு யூதன், யூதர்கள் அப்பயே யூதராக இருந்து மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆகிட்டார். அப்போ அந்த பெஞ்சமின் டிஸ்ரேலி சொல்கிறாரு, நானும் பேசக்கூடிய ஒரு காலம் வரும், அதை கேட்கக்கூடிய ஒரு நேரம் வரும் அப்படின்றார். <laughs> என்னுடைய பேச்சையும் கேட்கக்கூடிய ஒரு காலம் வரும்ன்றாரு. அதே மாதிரி அடுத்து வந்து எலெக்ஷனில் நின்று அவர் தான் இப்போ இங்கிலாந்தோட பிரதமர் ஆகிட்டார். அப்போ பேசுகிறாரு, எல்லாரும் கேட்குறாங்க, no other way no other go. பிரதமர் பேசுனா கேட்டு தான் ஆகணும். எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அதான் மன துணிவு, மன உறுதி, எப்படி அந்த இடத்துல நம்ம சமாளித்து காட்டணும், நம்ம வெற்றி அடையணும்னு. அதே மாதிரி தான் பாராளுமன்றத்தில் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் பார்லிமெண்ட்டுக்கு போனாங்க. அதில் நம்ம இப்போ காமராஜர், ஐயா காமராஜர் போனார். அவரும் ஆங்கிலத்தில் வெளுத்து கட்டக்கூடியவர். ஆனால் அவர் அதிகமாக பேச மாட்டார். நம்முடைய அண்ணாதுரை போயிருந்தார். நம்முடைய சொல்லின் செல்வர் ஈவேகி சம்பத்து போயிருந்தார். முரசொலி மாறன் போயிருந்தார். வைகோ போயிருந்தார். இவங்கெல்லாம் அழகாக பேசக்கூடியவங்க. முத முத அண்ணா போய் பேசும்போது தென் மாவட்டத்துலேருந்து தென்னிந்தியாவிலேருந்து யார் யார் பேச போகிறா அப்படின்னு நேருவே அப்படி நினச்சிருந்தார். இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறத அவர் விரும்பலை. பார்த்தா அண்ணா பேசுகிறாரு. பேச பேச அவருடைய அப்படியே ஹை ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷ், நேருவே அசந்து போயிட்டாராம். சபாநாயகர், பாராளுமன்ற சபாநாயகர் லஞ்ச் பிரேக்கு அடிக்கிறதுக்கு பெல் அடிப்பார்ல, 1:30 மணி ஆயிடுச்சு, 2 மணி ஆயிடுச்சு, சாப்பிட போவோம்னு நேரு சொன்னாராம். அடிச்சிடாத, பின்னி பெடல் எடுத்துக்கிட்டு இருக்காரு, கேட்போம் அப்படின்னு. 3 மணி 4 மணி வரைக்கும் அண்ணா பேசுகிறாரு. எப்படி பாருங்கள், அதான் பேச்சு, அதான் மன தைரியம், மன உறுதின்றது. அண்ணா பார்க்க சாதாரணமாக தான் இருப்பார். குட்டையாக இருப்பார். சட்டை வந்து அழுக்கு சட்டையாக போட்டிருப்பார். வேஷ்டியை சும்மா இறுக்கி இடுப்பில் சொருகியிருப்பார். பட்டன் சரியாக சட்டைகளுக்கு பட்டனை வந்து முறையாக மாட்டியிருக்க மாட்டார். மாற்றி மாற்றி தான் மாட்டியிருப்பார். பேச்சு பின்னி எடுத்துருவார். நேருவையே ஆச்சரியப்பட வைத்த பேச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, மன உறுதி தான் ஒரு மனிதனை எங்கேயும் வெற்றி கொள்ள செய்கிறது. கடுமையான உழைப்பை தவிர வேறு ஒரு ரகசியமே எனக்கு தெரியாதுன்னு ஒரு ஓவியர் சொல்கிறார். அதாவது ஊசலாட்டம், மனசஞ்சலம் கூடாது. ஏதாவது இதில் ஒன்று அதில் ஒன்றுன்னே டைலமாவில் இருப்பேன். இதை செஞ்சிருவோமா அதை செஞ்சிருவோமா. நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, ஒரே ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா அந்த காரியத்தை செய்கிறது எப்படி, அதன் வழிகள் எப்படின்னே திட்டமிடணுமே ஒழிய ஒன்றை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இன்னொன்று செய்யக்கூடாது. ஒன்றுலே நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பண்ணோம்னா நாம் வெற்றி அடைவது உறுதி அப்படின்றாரு. பலரிடம் ஆலோசனை கேள், முடிவை நீயே எடுன்றார். மேனேஜ்மெண்ட் பாலிசியில், மேனேஜ்மெண்ட் கொள்கையில் பல பேர்ட்ட ஆலோசனை கேளு, முடிவை நீயே எடு. அந்த முடிவு மன உறுதியானதாக இருக்கணும், அது வெற்றி பெறுவதாக இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம், ராக்பெல்லர், அமெரிக்காவோட முதல் கோடீஸ்வரன் ராக்பெல்லரு மேனேஜ்மெண்ட் அந்த எல்லா டைரக்டர்ஸ், மேனேஜிங் டைரக்டர்ஸையும் வச்சு இந்த பிளானை எப்படி செய்கிறது, இந்த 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 ஜாபை எப்படி செய்கிறது, அவங்க ஸ்டாண்டர்ட் ஆயில் கம்பெனியை எப்படி உலகம் முழுக்க கொண்டு போகிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு பிளான் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு வியூஸ், ஒரு ஒப்பீனியன்ஸு. அதை சொல்லும்போது எல்லாத்தையும் கேட்டுக்குவாராம். பலரிடம் ஆலோசனை கேள், முடிவை நீயே எடு. அவர் தான் முடிவு எடுப்பாராம். என்ன முடிவு எடுக்கிறதுன்ற யாருக்குமே தெரியாது. ஆனால் முடிவு எடுத்தானா ஜெயிக்காமல் வைக்கிறது இல்லை, பயங்கரம்.
அதெல்லாம் கண்டுபிடிச்சி பின்னாடி ஒரு பெண்மணி அவர் எடுத்த முடிவெல்லாம் அவருடைய சுயநலத்தின் பட்டது, அமெரிக்காவுடைய பொருளாதார கொள்கையை நசுக்கக்கூடியதுன்னு சொல்லி அவர் மேலே கேஸ் போட்டாங்க. ஆனால் அவர் செஞ்ச தான தர்மம் வயசாக அதெல்லாம் பார்த்து அமெரிக்கன் கோர்ட்டு வந்து அவருக்கு விடுதலை கொடுத்துச்சு. போ, விடுதலை வாங்கிட்டு போ அப்படின்னுச்சு. இப்படி முடிவு எடுக்கிறதுன்னா அப்படி மன உறுதி. மன உறுதி தான் சொல்கிறாங்க. அந்த அந்த சொல்கிறாங்க, மன உறுதி தான் எகிப்தின் பாலைவனத்தில் போய் எதையாவது செய்ய முடியுமா? பாலைவனத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. பாலைவனத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சோம்னா அது வேஸ்ட்டு. மன உறுதி தான் எகிப்தின் பாலைவனத்தில் பிரமிடுகளை கட்டியது. அந்த பிரமிடு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியமாக இருக்குது. பிரமிடில் ஆரம்ப காலத்தில் வைக்கப்பட்ட தங்கங்களை பூரா திருடங்க போய் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ போய் அதில் வந்து யார் என்ன பணம் இருக்குது, யார் மன்னைங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாபெரும் நெப்போலியன் பிரமிடுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஒரு தடவை போய் பிரமிடோட கதவை மூடிடுங்க, நான் வெளியே வந்தாலும் வராட்டினாலும் யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு உள்ளே போய் இருந்த நெப்போலியன் என்ன செஞ்சாருன்னே தெரியல. ஆனால் வெளியில் வரும்போது அவர் ரொம்ப அப்படியே வேர்த்து விறுவிறுத்து நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்தார். அதுக்கப்புறமே அவருக்கு தோல்வி தான் அப்படின்னாங்க. பல மர்மங்கள் ரகசியங்கள் பொதிந்துள்ளது அந்த பிரமிடுக. அந்த பிரமிடு தான் எகிப்தில் கட்டப்பட்டது. அதை கட்டியிருக்கான் பாரு ஒருத்தன், அவன் மன உறுதியை பாருங்க. ரெண்டாவது சீன பெருஞ்சுவர், சீனாவே பாதுகாக்குது. எதிரிகள், மூர்க்கர்கள், நாடோடிகள், பழங்குடியினர், கேனிபால்ஸ், கண்டவனு காட்டுக்குள்ளே உள்ளவெல்லாம் வந்து சைனா மேலே வந்து சண்டைக்கு வர்றான். சைனாவை எப்படி காப்பாற்றுறது? அப்போ மன்னர்கள் வந்து இந்த கிரேட் வால் ஆஃப் சைனா பெரிய சுவரை கட்டினாங்க. சைனாவை சுற்றி சுவர் கட்டினாங்க. அந்த சுவர் இன்றைக்கி நிற்கிது. இன்றைக்கி உலக அதிசயத்தில் அந்த கிரேட் வால் ஆஃப் சைனா ஒன்றா இருக்குது. அந்த சீன பெருஞ்சுவரை நீங்கள் சேட்டலைட்டில் மேலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எதுவுமே தெரியாது. இந்த கீழே உள்ள பூமியில் எதுவுமே தெரியாது. ஆனால் அந்த கிரேட் வால் ஆஃப் சைனா மட்டும் அப்படியே ரெண்டு கோடு மாதிரி தெரியும் மேலேருந்து பார்த்தா. எப்படி அதிசயம் பாருங்கள். அதெல்லாம் அந்த காலத்தில் முடியாதுன்னப்ப கட்டினது. அந்த கால மன்னர்களின் உறுதிகள், மன உறுதிகள். வெளிநாட்டை மட்டும் நான் சொல்லலை, நம்ம உள்நாட்டையும் சொல்கிறேன். நம்முடைய கரிகாலன், அருமையான கரிகாலன் கல்லணையை கட்டினா பாருங்கள். அந்த காவிரி தண்ணி உள்ளே போய் வேஸ்ட்டாக போகுது. அந்த தண்ணியை மறித்து வேறு ஒரு பக்கம் விட்டு கல்லணையை கட்டிட்டார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் கட்டின கல்லணை இன்றைக்கு வரைக்கும் எப்படி அவர் கட்டினாருன்னு யாருக்குமே தெரியல.
இங்கிலாந்தில் உள்ள பெரிய பெரிய சயின்டிஸ்ட்டுகள்லாம், கட்டிடக்கலை ஆராய்ச்சி நிறுவனங்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்கன்னே தெரியல. என்ன மண்ணை போய் கட்டினார், என்ன எதை வச்சு கல் ஒன்று ஒரு ஒரு கல்லை ஒட்டினார், என்ன சிமெண்ட்டு யூஸ் பண்ணார், அதெல்லாம் சீக்கிரட்டாக போயிடுச்சு. அந்த காலத்தில் பெரும்பாலும் நம்ம நாட்டில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம தமிழர்களே எது ஒன்று செஞ்சாலும் அதை மறைச்சிருவாங்க. சீக்கிரட்டாகவே இருக்கும், குலத்தொழில் மாதிரியே இருக்கும், அடுத்த ஆளுக்கு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். இன்னைக்கு வரைக்கும் 1000 வருஷங்கள் நிலச்சி நிற்கிது. பாண்டிய மன்னர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியிருக்காங்க. ஏகப்பட்ட கோயில்களை பூரா கட்டியிருக்காங்க. திருமலை நாயக்கர் மகால் அதெல்லாமே சாணக்கியரின் மன உறுதி. சாணக்கியரை நந்த வம்சத்தினர் வந்து அவமானப்படுத்திடுறாங்க. என் அவங்களை அழிச்சுட்டானே என் முடியை நான் அவன் சீவேன்னு சொல்லிட்டு, என் முடியை நான் மடிப்பேன்னு சொல்லிட்டு, கொண்ட போடுவேன்னு சொல்லிட்டு சந்திரகுப்த மௌரியனை தயார் பண்ணுறாரு. மௌரிய வம்சம்னாவே ஏற்படுத்திட்டார். அந்த மௌரிய வம்சம்தான் மிகச்சிறந்த வம்சமாக இந்தியாவில் வந்துச்சு. அதோட தலைவன் தான் அசோகர். அந்த அசோகருடைய அந்த 4 சிங்க தலைகள் தான் நம்ம ரூபா நோட்டில் காயின்லாம் இருக்குது. பாருங்கள், கடலுக்கு அடியில், ஆழ்கடலுக்கு அடியில் கேபிள்களை உள்ளே விட்டாங்க. ஆழ்கடலுக்கு அடியில் பசிபிக் கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்தி கடல், எல்லா கடலுக்கு அடியிலையும் இப்போ கேபிள் உள்ளே போகுது. கேபிள் உள்ளே போகுதுன்னா இப்போ நம்ம ஒரு ஊர்லேருந்து பேசினோம்னா இன்னொரு ஊருக்கு கேட்குது. ஒரு ஊர்லேருந்து ஒரு வீடியோ போகுது அப்படின்னா இன்னொரு ஊருக்கு போகுது. எல்லாம் அந்த கேபிளோடைய இதுதான், மன உறுதி தான். மக்கள் கடினமாக உள்ளே போய் அந்த வேலையை செய்கிறாங்க. ஷாஜகானின் மன உறுதி 23 வருஷம் பளிங்கு கற்களை கடைந்து அந்த அந்த தாஜ்மஹாலை கட்டுச்சு. அருமையான கட்டடங்கள்ல இன்றைக்கும் உலக அதிசயங்களில் அது ஒன்றா கருதப்படுது. நேற்று கூட அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்போட மகன் அந்த அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை ஒய்ஃபோடு வந்து தாஜ்மஹாலை பார்த்து ஒரு 3/4 மணி நேரம் அங்கே இருந்திருக்காரு. 45 மினிட்ஸ் அந்த தாஜ்மஹாலை சுற்றி பார்த்துட்டு போனேன் அப்படின்னு டிவியில் காமிச்சாங்க. உலக அதிசயங்களில் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் மன உறுதியின்பால் கட்டப்பட்டது. அந்த மன உறுதி தான் ஒவ்வொருத்தரும் கடலில் பயணங்களை மேற்கொண்டு புதிய படைப்புகளை கண்டுபிடிக்க முடிந்தது. ஒரு சின்ன பையன், ஒரு இளைஞன், நம்ம ஊருக்கு வெளியே இன்னொரு ஊர் இருக்குது, நம்மளை மாதிரி இன்னொரு நிலப்பரப்பு இருக்குது அப்படின்றான். அதை மக்கள்கிட்ட போய் பக்கத்தில் சொல்கிறான். அடக்கு இருக்கா, அதெல்லாம் இருந்தாலும் போக முடியாதுடா, கப்பல்லே போகணும் அப்படின்றான். கப்பல்லாம் போக முடியாதுடா அப்படின்றான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கேட்குறான், கடன் கேட்குறான், வைக்கிறான், ஒன்றும் முடியல. கடைசியில் அவன் இத்தாலியில் பிறந்தவன். ஆனால் அவன் வந்து ஸ்பெயின் நாட்டு மன்னர் பெர்டினாண்டு, அவர் மனைவி இசபெல்லா, அவங்ககிட்ட சொல்கிறான். அவங்களும் கூட இவனுக்கு தெரியாமல் ஒரு கப்பலை விட்டுறாங்க, போய் பாருங்க அப்படின்னு. ஆனால் இவனுக்கு தான் அந்த வழியெல்லாம் தெரியுது. கடைசியில் இவனுக்கு ஒரு கப்பலை கொடுத்து, போயா புதிய நாட்டை கண்டுபிடிச்சிட்டு வாயா அப்படின்னப்ப அங்கே தங்கமும் வெள்ளியும் இருக்குன்னு சொல்லி அந்த படகோட்டிகள் எல்லாம் சொல்லி அவங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்கி அடி வாங்கி பயங்கர கஷ்டம். கலவரத்துக்கு முன்னாடி வருஷக்கணக்காக அப்படியே ட்ராவல் பண்ணி போய் அந்த புதிய நிலப்பரப்பை கண்டுபிடிச்சான். செமித்தியர்கள் வாழும் அந்த நிலப்பரப்பு தான் இன்றைக்கி அமெரிக்கா. உலகத்திலே மிகப்பெரிய நாடு அமெரிக்கா. 500 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த அமெரிக்கா. ஆனால் உலகத்தில் இன்றைக்கி ஒரு வல்லரசு நாடாயிருச்சு. இதை கண்டுபிடிச்சவன் கொலம்பஸ். கொலம்பஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரும் அவரை ஏளனம் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, நிந்திச்சாங்க, அவமரியாதை பண்ணாங்க, எச்ச காரி துப்புனாங்க, ஜெயிலில் அடைச்சாங்க. எவ்வளோ வேதனைகள் எல்லாத்தையும் வெற்றி பெற்றது அந்த கொலம்பஸ்ன்ற ஒரு தனி மனிதனின் மன உறுதி தான். அதுக்கு அடுத்து the Rise and Fall of Roman எம்பையர்ன்ற புத்தகத்தை எட்வர்ட் கிப்பன் எழுதுகிறாரு. 20 வருஷம் 20 வருஷம் எழுதுறாரு. ரோம பேரரசின் எழுச்சியும் வீழ்ச்சியும் எப்படி எழுது. சீசர் வந்தார், I came, I saw, I have conquered அப்படின்னாரு. யார்? கிளியோபட்ராவோட ஜாலியாக இருந்தார். அதுக்கப்புறம் சீசர் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் மார்க் ஆண்டனி வந்தார். அழகாக இருந்துச்சு. உலகத்துக்கே நாகரிகத்தை சொல்லிக் கொடுத்தாங்க. உலகத்துக்கே காலண்டர் அவங்க தான் சொல்லிக் கொடுத்தாங்க. கிரிகோரியன் காலண்டர் வந்து அந்த வாழை எடுத்து இதை தாண்டா ஃபாலோ பண்ணணும்னு உலகத்துக்கே சொல்லிக் கொடுத்தவங்க. அப்புறமேட்டு அந்த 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 ஊரே அழிஞ்சிச்சு. அவங்க போட்ட ஆட்டம் பிடிச்சி பிடிச்சி அழிஞ்சாங்கன்றது அந்த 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 எழுதுகிறாரு எட்வர்ட் கிப்பான். 20 வருஷம் இந்த Rise and Fall of Roman Empire. அடுத்து இங்கிலீஷ் டிக்ஷனரியை வந்து நோவா வெப்ஸ்டர்னு ஒருத்தர் எழுதுகிறாரு. 30 வருஷங்க, 30 வருஷம் ஏகப்பட்ட வார்த்தைகள், ஏகப்பட்ட ஒக்காப்புலரிஸ். இன்றைக்கி இங்கிலீஷில் பேசுகிறோம்னா நீங்கள் முதல்ல ஒக்காப்புலரி படிங்கம்பாங்க. டெய்லி 5 வார்த்தை படிங்கப்பா, 5 ஆங்கில வார்த்தைகளை படிங்க, அப்போ தான் உங்களால் இங்கிலீஷ் பேச முடியும் அப்படிம்பாங்க. அந்த ஆங்கில வார்த்தைகளை எல்லாம் தொகுத்து அதுக்கு என்ன அர்த்தம்னு எழுதினவர் நோவா வெப்ஸ்டர். 30 வருஷம் எவ்வளோ பாருங்கள். மனிதனின் கடினமான அந்த மன உறுதி தான் இந்த வெற்றியை தந்திருக்கு. அப்படி இல்லாமல் வெற்றியை நம்ம அடையவே முடியாது. அடுத்து இந்த குரோனாலஜி ஆஃப் ஆன்சியன் நேஷன், இந்த குரோனாலஜி ஆஃப் ஆன்சியன் நேஷன்ஸ்ன்ற புஸ்தகத்தை நியூட்டன் எழுதுகிறார். ஐசக் நியூட்டனு 15 தடவை எழுதி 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 மாற்றுறாருங்க. 15 தடவை.
லியோ டால்ஸ்டாய் போரும் அமைதியும், வார் அண்ட் பீஸ்ன்னு புக் எழுதினார். 5 தடவைக்கு மேலே அந்த புத்தகத்தை திரும்ப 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 எழுதினார். அவர் சொல்ல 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 அவங்க ஒய்ஃபு மாற்றி எழுதுனாங்க. கோபமே படலை. ஏன்னா நல்ல விலைக்கு விற்கும்னு அவங்களுக்கு தெரியும். டால்ஸ்டாய் வந்து பணத்துக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் அவங்க மனைவி வந்து ரொம்ப பணத்தை மணி ஓரியன்டு லேடி. அவங்க அவர் சொல்ல சொல்ல எழுதினாங்க. உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு புத்தகமாக விற்கப்பட்டது போரும் அமைதியும். பை ஹார்வின்றவர் வந்து மனிதனுடைய இரத்த சுழற்சியை பற்றி கண்டுபிடிச்சி எழுதுகிறார். 8 வருஷம் எழுதுகிறாரு. அவர் எழுதும்போது எல்லோரும் கிண்டல் பண்ணுறாங்க. மனுஷனுடைய ரத்தம் எப்படி போகுது உனக்கு தெரியுமா? கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே போகுது, கீழேருந்து மேலேயா போகும், எப்படியா அப்படின்லாம் அவர்கிட்ட வியாக்கியானம் பண்ணுறாங்க. கடைசியில் அவர் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அருமை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒன்றை செய்ய வேண்டுமானால் நம்பிக்கையுடன் மன உறுதியுடன் செயல்படுங்கள். நீங்கள் ஒரு காரியத்தை செயல்பட விரும்புகிறீர்கள், ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறீர்கள்னா நம்பிக்கையோடு செய்யுங்க, மன உறுதியோடு செய்யுங்க. இடையில அதுக்கான தடைகள் வரும், அவமானங்கள் வரும், கிண்டல்கள் வரும், கேலி பேச்சுக்கள் வரும், சோதனைகள் வரும், பல அடக்குமுறைகள் வரும், பல ஒடுக்குமுறைகள் வரும். அதெல்லாம் பயந்துடாதீங்க. அதெல்லாம் மீறி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உலகத்தில் அருமையான ஒரு வெற்றி பெற்ற மனிதனாக இருப்பீங்க. யாரை மாதிரி? ஒரு தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்சார், ஒரு ஆலிவர் கிரஹாம்பல் ஒரு தொலைக்காட்சியை கண்டுபிடிச்சார், ஒரு மார்க்கோனி ஒரு ரேடியோவை கண்டுபிடிச்சார். எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. அது நம்மளும் அதே மாதிரி செய்யலாமா? ஓகே, நன்றி, thank you. Share my videos, share my, எல்லாருக்கும் சொல்லுங்கள், நண்பர்களுக்கு சொல்லுங்கள், பட்டன் அமுக்குங்க, நல்லா வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. Thank you, thank you.